Hello friends, welcome to my simple cooking and organizing channel. இன்றைக்கி நம்ம கிச்சன் என்ன வீடியோ பார்க்க போகிறோன்னா, ஒரு ஹெல்த்தியான சிம்பிளாக செய்யக்கூடிய ஸ்வீட் ரெசிபி தாங்க இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். இப்போ வாங்க, Ragi laddu தாங்க இன்றைக்கி செஞ்சு காட்ட போகிறேன். எப்படி செய்கிறதுங்கிறத பார்த்துடலாம். அதுக்கு ஒரு கடாயில் வந்து பார்த்திங்கன்னா ஒரு ஸ்பூன் அளவுக்கு நெய் சேர்த்துக்கலாங்க. நான் இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா ஒரு கப் அளவுக்கு ராகி எடுத்துருக்கேங்க. நல்லா சளிச்சு சேர்த்துக்கிறேன். இதை மீடியம் ஃப்ளேமில் வச்சுட்டு ஒரு 5 நிமிஷம் நல்லா ஃப்ளேவர் வர வரைக்கும் வறுத்து விட்டுக்கலாங்க. அதே சமயத்தில் வந்து பார்த்திங்கன்னா ஒரு கப் ராகிக்கு வந்து பார்த்திங்கன்னா 3/4 கப் அளவுக்கு வெல்லம் சேர்த்துக்கலாங்க. தண்ணி வந்து பார்த்திங்கன்னா ஒரு கப் அளவுக்கு சேர்த்துக்கோங்க. தண்ணி ஒரு கப் அளவுக்கு, வெல்லம் வந்து 3/4 கப் அளவுக்கு சேர்த்துக்கோங்க. நீங்கள் எந்த கப் வேணால் அளந்து எடுத்துக்கலாம், வீட்டில் இருக்கிற கப்பு. இது வந்து நல்லா கரையட்டும். இது கூட ஒரு தாளிப்பு கரண்டி எடுத்துக்கலாங்க. அது கூடயே ஒரு ஸ்பூன் அளவுக்கு நெய் சேர்த்துக்கிறேன். நெய் சூடான உடனே பாதாம் வந்து கட் பண்ண சேர்த்துக்கிறேங்க. நீங்கள் வந்து முந்திரி பருப்பு கூட சேர்த்துக்கலாம். இப்போ வந்து பார்த்திங்கன்னா ராகி நம்ம வறுத்து வச்சுருந்தோம் இல்லைங்களா, அது நல்லா ஆறிடுச்சு. இப்போ நம்ம காய்ச்சி வச்சுருந்த வெல்லத்தையும் வடிகட்டி சேர்த்துக்கலாங்க. இப்போ இந்த வெல்லம் பார்த்திங்கன்னா எனக்கு எல்லாமே கரெக்டாக இருந்ததுங்க. எக்ஸ்ட்ரா இருந்ததுன்னா நீங்கள் கொஞ்சம் வச்சுக்கலாம். உங்களுக்கு எவ்வளோ தேவையோ அந்தளவுக்கு நீங்கள் சேர்த்துக்கோங்க. ஃபஸ்ட்டு வந்து கொஞ்சம் கம்மியாக இருந்த மாதிரி இருந்ததுங்க. திரும்ப மீதி இருக்கிறது எல்லாமே சேர்த்துக்கிட்டேன். இப்போ வறுத்து வச்சுருந்த பாதாமையும் சேர்த்துக்கலாம். அது கூடயே வந்து பார்த்திங்கன்னா ஏலக்காய் பொடி இது எல்லாமே சேர்த்துட்டு நல்லா கலரி விட்டுக்கலாங்க. இப்போ மீதி இருக்கிற வெள்ளை கரைசலையும் சேர்த்துட்டு உருண்டை பிடிச்சிட்டோம் அப்படின்னா நமக்கு சூப்பரான ஹெல்த்தியான Ragi laddu ரெடி ஆகிடுங்க. இது அவ்வளோதான். இதை நான் வந்து உருண்டை பிடிச்சிட்டு நான் உங்களுக்கு காமிக்கிறேன். நம்ம நெய் வந்து பார்த்திங்கன்னா எந்த அளவுக்கு உங்களுக்கு தேவையோ அந்த அளவுக்கு நீங்கள் சேர்த்துக்கலாம். கொஞ்சமாக கையில் வந்து எண்ணெய் இல்லைன்னா நெய் தடவிட்டு நம்ம எந்த அளவுக்கு சைஸ் வேணுமோ அந்த அளவுக்கு நம்ம லட்டு உருண்டை பிடிச்சிக்கலாம். அவ்வளோதாங்க. நமக்கு சிம்பிளாக ஒரு 10 நிமிஷத்தில் Ragi laddu வந்து ரெடி ஆகிடுச்சு. ரொம்ப ஹெல்த்தியானதுங்க. பெண் குழந்தைகளுக்கு முக்கியமாக ரொம்ப ஹெல்த்தியானது. கண்டிப்பாக நீங்கள் செஞ்சு கொடுங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சதுன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thanks for வாட்சிங். பாய்.